அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய்ய பஅதஹு வபஅத். எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிரிட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் எம் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாய், அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும்ம சும்ம அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த உறவுகளே, இன்றைக்கான செய்தி முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் மா மின் அப்தின் யகூமு ஃபித் துன்யா மகாம சும்அத்தின் வரியாஇன் இல்லா சம்மஅ அல்லாஹு பிஹி அலா ருஊசில் கலாயிக் யௌமல் கியாமா. சுப்ஹானல்லாஹ். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், எவர் ஒருவர் உலகில் புகழ் பெறுவதற்காக, மற்றவர்கள் பாராட்டுவதற்காக ஏதேனும் ஒரு நல்ல செயல் செய்வாரோ, அல்லாஹு தஆலா நாளை மறுமையுடைய அந்த தினத்தில், அந்த கியாமத்துடைய நாளில் அந்த செயலை படைப்பினங்கள் அனைத்தின் முன்னிலையிலும் பிரபலப்படுத்தி விடுவான். படைப்பினங்கள் அனைவர்களுக்கு முன்பாகவும் அதை பிரபலப்படுத்தி விடுவான். அவன் நல்ல செயல்களை மக்களுக்கு காட்டுவதற்காக செய்தான், அதன் காரணமாக அவனை கேவலப்படுத்தப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். ரவாஹு தபரானி. ஆக அன்பார்ந்த உறவுகளே, இஸ்லாமிய சொந்தங்களே, நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். எந்த ஒரு நல்ல செயல் நாம் செய்தாலும் அது மக்கள் என்னை பார்ப்பதற்காக வேண்டி, அவன் என்னை புகழ்வதற்காக வேண்டி, அவனிடத்தில் நான் கொடை வள்ளல் என்று பேசப்படுவதற்காக வேண்டி, ஊர் மக்கள் என்னை பெரிய செல்வந்தர் என்று சொல்வதற்காக வேண்டி என்று மக்களுடைய திருப்தியை நாடியவனாய் அவர்கள் என்னை பேச வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் இப்படிப்பட்ட செயலில் நாம் ஈடுபடுவோம் என்று சொன்னால், இது அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்ததல்ல, மக்களுக்காக வேண்டி, மக்கள் என்னை புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்தான் என்ற அந்த விஷயத்தை ஒட்டுமொத்த அந்த படைப்பினங்களுக்கு முன்பாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை அம்பலப்படுத்தி விடுவான், அதை பிரபலப்படுத்தி விடுவான். நாம் அந்த இடத்திலே நாம் வெக்கி தலை குனிந்து அல்லாஹுக்கு முன்னால் என்ன சொல்வதென்று தெரியாமல் ஒட்டுமொத்த படைப்பினங்களுக்கு முன்னாலும் நாங்கள் கேவலப்படுத்தப்பட்டு நிற்கக்கூடிய அந்த அவல நிலை நமக்கு ஏற்பட்டுவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக அன்பார்ந்த உறவுகளே, நாம் எந்த ஒரு நற்செயல்கள் செய்தாலும் லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடியவர்களாக, நன்மையை எதிர்பார்த்தவர்களாக நாம் செய்வோம் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது பாவங்களை மன்னிப்பது மாத்திரமல்ல, அதற்கான கூலியை நன்மாராயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பன்மடங்காக நாளை மறுமையில் நமக்கு கொடுப்பான். அதன் வெகுமதியை நாங்கள் அடைந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அந்த அடிப்படையில் எந்த அமல்கள் செய்தாலும் மக்கள் பார்ப்பார்கள், அவர்கள் பார்த்து என்னை புகழ்வார்கள், அவர்கள் என்னை பாராட்ட வேண்டும் என்பதற்காக செய்யாமல் லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை என்னையும் ஆக்குதல் புரிய வேண்டும். இஹ்லாஸான முறையில் மன தூய்மையோடு அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களை என்னையும் ஆக்கல் புரிவானாக. இப்படிப்பட்ட இழிவான செயல்களை விட்டு அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து அருள்வானாக என பிரார்த்தனை செய்தவனாய் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற இந்த நிகழ்வின் வாயிலாக வேறு ஒரு செய்தியோடு இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.